வாழ்க்கையை மாற்றிய ஒரு பாமர மனிதரின் கதையை பற்றி தான் நம்ம இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிறு வயது பையன். அவன் பள்ளி படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக படிக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை, வெறும் நார்மலாக ஆவரேஜாக படிக்கிற ஒரு பையன்னு வச்சுங்க. ஒரு நார்மலாக படிக்கிற பையன் ஒரு கால காலேஜ் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் எல்லாம் ஜாயின் பண்ணுறான். காலேஜ் போகிறதுக்கு அவங்ககிட்ட பஸ்ஸில் போகிறதுக்கு கூட காசு இல்லை. ஸோ அந்தளவு அவரோட குடும்ப சூழ்நிலை, பொருளாதாரம் வந்து அவனை நிக்கட்டான நிலையில் வந்து வச்சிட்ருக்கு. அந்தளவுக்கு ஒரு பொருளாதார நிலைமையில் வீக்காக இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு பையன். அவன் அவனுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, நமக்கு நம்ம ஒரு பெரிய ஆளாக ஒரு நாள் பெரிய ஆளாக ஆவோம், ஆனால் நம்ம ஒரு சிலருக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்ற ஒரு தாட் அவனுக்கு இருக்குது. ஸோ அந்த இதுக்காக என்ன பண்ணுறான், தினமும் உழைச்சிட்டே இருக்கான். ஒரு ஒரு வேலையாக ஒரு ஒரு வேலையாக தேடி தேடி நம்ம உழைச்சிட்டே இருக்கான், வேலை செஞ்சிட்டே இருக்கான். அவன் காலையில் செய்ய வேண்டிய வேலையை வந்து நைட்டே செஞ்சு முடிச்சிருவான். அதாவது நைட்டு என்னென்ன வேலை எங்கெங்கே கிடைக்குதோ, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நைட்டில் டிரைவர் வேலையாக இருக்கட்டும், கடையில் வேலை செய்யட்டும், இல்லை கிரில் கடையில் வேலை செய்யட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் வேலையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருந்தாலும் அவன் நைட்டில் முடிச்சிருவான். பகலில் வந்து காலேஜ் போகிறதோ ஸ்கூல் போகிறதோ அந்த மாதிரி வேலையை பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ ஒரு நாள் அவன் என்ன பண்ணான்னா, ஒரு நாள் பார்க்கும்போது யூடியூப்பில் how to speak English for free என்ற ஒரு வீடியோ வந்து அவன் கண்ணில் வந்து தென்பட்டது. ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் அவனுக்குள்ளே ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சுது. ஸோ அங்கேருந்து அவனுடைய வாழ்க்கை வந்து மாறத்துக்கான ஒரு தொடக்கம் வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சுது. ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தினமும் ஒரு மணி நேரம் வந்து அவன் படிக்க ஆரம்பித்தான். அந்த இங்கிலீஷ் எப்படி பேசணும், எப்படியெல்லாம் ப்ரொனவுன் பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தான். இதையே வந்து ஒரு ஆறு மாதங்களாக தொடர்ந்து அவன் பயிற்சி மாதிரி எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி வந்து தன்னோட சொந்தமாக ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி அதுக்கு வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபரை பெற்று ஒரு அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக வந்து ஒரு how to speak in English அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து கொடுத்து ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் ட்ரெயினராக வந்து இப்போ ஒரு இருக்கார். ஸோ அவர் வேறு யாரும் இல்லை, திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்த நம்ம பரமசிவன்றவர் தான் வந்து அவர். ஸோ நம்ம வாழ்க்கையை மாற்ற உலகம் மாற்ற வேண்டியதில்லை, நாம் மாற்றிக்கொள்வது தான் நமக்கு சிறந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் மாற்ற முடியும், சிந்திக்க துவங்குங்கள். இந்த மாதிரியான உண்மை கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீங்க. Like button.